வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra 575di tractor செட்டோட சேல்ஸ்க்கு வந்துருக்குதுங்க. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா 9 கலப்பை இருக்குங்க. கோமதி செயின் டைப் ரொட்டாவேட்டர் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா 2006 மாடலுங்க. 45 HP வரும். சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு ரீ டயருங்க, ஒரு 60% கண்டிஷனில் இருக்குது. பேக் டயரும் பார்த்தீங்கன்னா ரீ டயருங்க, ஒரு 30% கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா 13 சைஸ் டயர் போட்டிருக்காங்க. TN 74 registration. Extra ஃபிட்டிங்ஸில் டாப்பும் ஹூக் பெட்டும் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடின வண்டி தான். வண்டிக்கு புக்கு அக்ரியில் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. 9 கலப்பைங்க. அடுத்து கொழுவெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10% கண்டிஷனில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கோமதி செயின் டைப் 42 பிளேடு ரொட்டாவேட்டருங்க. பிளேடெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20% கண்டிஷனில் இருக்குது. அடுத்து இது கூடவே பார்த்தீங்கன்னா கேஜிவிலும் சேல்ஸ்க்கு இருக்குதுங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபவுட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் செட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மதுரை மேலூர் அருகில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டர் செட்டுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 2,30,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra 575di tractor செட்டோட கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.